என்றால் பெண்கள் கிட்ட இருக்கிற கரண்டியை புடிச்சிட்டு பிடுங்கிட்டு கையில புஸ்தகத்தை கொடுங்கன்னு சொன்னார் அது இங்க அழகா இருக்குது இது நிச்சயமா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொன்ன முதுகெலும்பு உள்ள கள போராளி ஸ்டாலின் அவருடைய முதுகெலும்பு வெறும் எலும்புகளால் ஆனது அல்ல எமர்ஜென்சி காலத்தில் உள்ள ஜெயிலில் வச்சு பூட்ஸ்காரல மிதிச்சு லத்தி சார்ஜ் பண்ணி அந்த எலும்பு வீக்காக தான் இருக்கும் ஆனா அவருடைய முதுகெலும்பு எலும்புகளால் ஆனது அல்ல தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையாலும் பேரறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயத்தாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதியாலும் உருவான முதுகெலும்பு அது வயசாக வயசாக வலுப்பெற்று தான் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க இந்த உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இப்போ அது என்னன்னா அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு பெண்கள் உரிமைக்காக போராடி ஐரோப்பா ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் நியூயார்க்லையும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி எப்படி மே தினம் மாதிரி கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணியின் தலைமையில் நடந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக ஆண்களுக்கு சமமான உரிமை எல்லா வகையிலும் வேண்டும் என்று போராடி பெற்ற தினம்தான் மகளிர் தினமாக இன்று உருவெடுத்திருக்கிறது அதை மகளிர் அனைவர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற வார்த்தை சரியா தப்பான்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்தது தோழர் பர்வின் சுல்தான் அவர்களே அதால அவங்களுக்கு தான் நல்லா தெரியும் கரெக்டா அதனால் இப்படிப்பட்ட இந்த தினத்தில் நம்மளுடைய வணக்கத்திற்குரிய மேயர் கையால் எனக்கு ஒரு ஒரு பொன்னாடையும் தோழர் பர்வீன் சுல்தான் அவர்களுடைய கையால் ஒரு தந்தை பெரியார் சம்பந்தப்பட்ட புத்தகம் அன்பு அன்னியார் துர்கா ஸ்டாலின் ஏன் அண்ணின்னு சொல்கிறேன்னா உங்களை விட எனக்கு வயசு அதிகமாக இருக்கும் ஆனால் முதல்வரை விட எனக்கு ஒரு வயசு கம்மி அவர் ஐம்பத்தி மூணு நான் ஐம்பத்தி நாலு அதனால அவருக்கு அவரு வந்து எனக்கு அண்ணன் ஆகிடுறாரு அதனால உங்களை நான் அண்ணியாருன்னு அவங்க முன்னாடியே இந்த விழா கலந்து கொண்டு இந்த மகளிருக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பான எத்தனையோ மிகப்பெரிய ஆளுமைகள் அம்மாவையெல்லாம் அம்மா உங்க ஸ்பீச் கேட்டிருக்கேன் மிரட்டியிருக்கீங்க உங்களை பத்தி எல்லாம் தனித்தனியா பேசுறேன்னு எனக்கு டைம் பத்தாது அதனால எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இப்படி ஒரு நல்ல விழாவில் என்னை கூப்ப என்னை அழைத்து கௌரவித்ததுக்கு நம்ம மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவரு அறநிலையத்துறையை அமைச்சர் மட்டும் இல்ல அறநிலையத்துறைக்கு அரணாக இருப்பவர் அதனால்தான் நினைக்கிறவங்க இந்த அரணை பார்த்து ஓடுறாங்க அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கே தமிழ்நாட்டு அறநிலையத்துறைக்கு மிகவும் பாதுகாவலர் அவர் வந்து ஒரு காவல்காரன் அவர் நான் அமைச்சர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் சேர்ந்து நடத்துற ஒரு விழாவில் நான் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது என்னுடைய அன்பு தம்பி பிரபு வந்திருக்காரு அவரே கண்டிப்பா பேச சொல்லுங்க அவர் அப்ளிகேஷன் போட்டிருக்காரு என்ன பேச வைக்காதீங்கப்பா எனக்கு முதல்ல அண்ணன் பேசிக்குவாரு நான் விருது வழங்கிட்டு போறேன்ட்டு விடாதீங்க ஏன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் மாபெரும் நடிகர் தலைவம் அவர்களுக்கும் இருக்கிற நட்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவருக்கு என்ன விட இன்சூரன்ஸ் நிறைய இருக்கும் இந்த திரை பிரபலங்கள் திரையில் நடிக்கிறதை விட இந்த அரசியல் சார்ந்த பொது கூட்டங்கள்லேயோ இல்லை பொது வெளியிலேயோ பேசுறதை கேட்க ரொம்ப நல்லா இருக்கும்ல அந்த வகையில் நடிகர் சத்யராஜும் ரொம்ப அழகான ஆழமான திமுக திராவிடத்தை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருக்காரு